அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நமக்கு ஜனவரி மாதத்தின் 10ஆம் தேதி, மார்கழி மாதத்தின் 26ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இது நமக்கு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கடைசி சனிக்கிழமையாக இருக்குது. மார்கழி மாதம்ங்கிறதும் பெருமாள் வழிபாட்டுக்குரிய மாதம் தான், சனிக்கிழமையும் அவருடைய வழிபாட்டுக்குரிய நாள் தான். இது ரெண்டும் சேர்ந்து வரதே சிறப்பு. அது இதில் நமக்கு கடைசியாக வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. தேய்பிறை அஷ்டமிங்கிறது காலபைரவர் வழிபாட்டுக்கு உரிய ஒரு திதின்னு சொல்லலாம். இந்த நாளில் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம், கடன், எதிரி தொல்லை, யம பயம் அத்தனையுமே நீங்குவதற்கு கோவில்லையோ அல்லது வீட்டிலேயோ ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியில் காலபைரவர் ஆவாகனம் செய்ய சொல்லி நம்ம வேண்டிக் கொள்ளும்போது கண்டிப்பாக நம்மளுடைய எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கும்னு சொல்லலாம். அதுவும் சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய அஷ்டமி திதி ரொம்ப ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். இதை நம்ம சனி மகா அஷ்டமி அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி நமக்கு 8 8 8 8ங்கிற 4 8ங்கிற எண் சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்தது 26 26 அப்படிங்கிற எண் சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்தது 10 10 அப்படிங்கிற எண் சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. 1 1 1 அப்படிங்கிற எண் சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இத்தனை அற்புதங்கள் நிறைஞ்ச இந்த நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான 3 விதமான பரிகாரங்கள் குறித்து நம்மளுடைய சேனலில் வீடியோ வந்து இருக்குது. அதில் முதன்மையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா 8 மிளகு வச்சு செய்யக்கூடிய 2 அற்புதமான பரிகாரம் குறித்து நேற்று இரவே வந்து சொல்லியிருப்பேன். அது செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் அதை நீங்கள் செய்யலாம். அதே போல் இன்னைக்கு காலையில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதில் இரவுக்குள்ளார 8 முறை மட்டும் ஒன்று எழுத சொல்லியிருந்தேன். அடுத்த பதிவு பார்த்திங்கன்னா 10 தனியா விதைகள், அதாவது கொத்தமல்லி விதைகள் வச்சு ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். அது பார்த்திங்கன்னா பணவரவுக்கான பரிகாரம் தான். இப்போ நான் மேலே சொன்ன 3 வீடியோவோடு சேர்த்து இப்போ தைப்பூசம் வர இருக்குது இல்லையா, அந்த தைப்பூசத்தை முன்னிட்டு 21 நாட்கள் மற்றும் 11 நாட்கள் விரதம் எந்த நாளில் தொடங்கினா கரெக்டாக நமக்கு தைப்பூசத்தன்னைக்கு விரதத்தை நிறைவு செய்ய முடியும் என்பது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருக்கேன். மேலும் விரத முறையை எப்படி கையாளணும் என்பது குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். 4 வீடியோனுடைய லிங்க்குமே எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை செய்யறதுக்கும் எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம், பிறப்பிறப்பு திட்டு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கனாலும் செய்யலாம், வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் செய்யலாம். நான் ஏற்கனவே சொல்லி இந்த பரிகாரங்களை செஞ்சவங்க இதையும் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மதியம் 3 மணிக்கு மேலே இரவு ஒரு 10 மணிக்குள்ளே செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலனை வந்து கொடுக்குங்க. அதனால் அந்த டைமுக்குள்ளே நீங்கள் பார்த்து செஞ்சுக்கோங்க.
இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ங்கிற எண்ணிக்கையில் கருமிளகு தான் தேவைப்படுது. ஏன்னா மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உண்டு, கஷ்டம் கடன் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை வந்து உண்டு. ஏன்னா 10 மிளகு இருந்தால் பகை வீட்டிலும் உணவு உண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு விஷத்தை முறிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் தேய்பிறை அஷ்டமி நாளில் மிளகு வச்சு தான் நம்ம காலபைரவருக்கு தீபமும் வந்து ஏற்றுவோம். மிளகு சேர்த்த வடை தான் வந்து அவருக்கு நம்ம சமர்ப்பணமும் செய்வோம். அந்த அளவுக்கு இந்த தேய்பிறை அஷ்டமியும் மிளகையும் வந்து பிரிக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப நெருங்கிய தொடர்பு உண்டுன்னே சொல்லலாம். அதனால தான் நேற்று பரிகாரத்தில் கூட நான் 8 மிளகு வச்சு சொல்லியிருப்பேன். இப்போ இதுக்கும் நமக்கு 8 இதுங்கிற எண்ணிக்கையில் தான் வந்து தேவைப்படுது. வீட்டில் பயன்படுத்துகிற 8 மிளகையை நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து சின்னதாக காலியான ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. ஒரு 4-5 கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது இந்த 8 மிளகையும் உங்களுடைய இடது கையில் வந்து வச்சுக்கணும். அதாவது லெஃப்ட் ஹேண்டில் வந்து வச்சுக்கணும். இப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களையும் இந்த மிளகுக்கிட்ட ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி சொல்லுவீங்களோ அதே மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் சொல்லுங்கள். மனசு விட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். அதன் பிறகு இந்த அகல் விளக்கு எடுத்துகிட்டு நீங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்துட்டீங்கனாலும் சரி, இல்லை வீட்டு ஹால்லேயே உட்காந்துக்கிட்டிங்கனாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம்தான். உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அந்த மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க. இப்போது இடது கையில் இருக்கிற இந்த மிளகை உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 17 முறை வந்து சுற்றுங்க. அதே போல் வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு 17 முறை வந்து சுற்றுங்க. அதாவது கிளாக் வைஸில் 17 டைம்ஸு, ஆன்டி கிளாக் வைஸில் 17 டைம்ஸு, 17 முறை இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இப்போது அந்த முன்னாடி மண்ணகல் வச்சிங்க இல்லையா, அதுக்குள்ளே இந்த 8 மிளகையும் போட்டு மேலே கற்பூரத்தை வச்சு அப்படியே வந்து நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கற்பூரம் எரியும், எரிய எரிய இந்த மிளகும் வந்து எரிய ஆரம்பிக்கும், வெடிக்க ஆரம்பிக்கும். இதை நீங்கள் தள்ளி நின்று வேடிக்கை பாருங்கள். இந்த மிளகு வெடிக்க வெடிக்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் உங்களை விட்டு நீங்கள் தொடங்கும். இந்த ஒரு பரிகாரத்தை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இரவு 8 to 9ங்கிற சனி ஓரைக்குள்ளே செய்கிறது இன்னும் சிறந்த பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒரு மணி நேரத்தில் செய்யுங்க. இல்லை அப்படின்னா மதியம் ஒரு 3 மணிலேருந்து இரவு 10 மணிக்குள்ளே செஞ்சு பலனடைங்க. இப்போது எரிக்கிறதுங்கிறது கொஞ்சம் எங்களுக்கு வசதிப்படாது. இப்போ வெளியில் வச்சு எரித்தாலும் அக்கம் பக்கத்தினர் ஒரு மாதிரி பார்ப்பாங்க, வீட்டுக்குள்ளே வச்சு இது எரிக்கலாமான்னு மனசுக்குள்ளே ஒரு உறுத்தலாக இருக்குது. அந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிச்சிங்க அப்படிங்கும்போது இந்த மாதிரி பண்ணுங்கள். 8 மிளகையும் நான் சொன்ன மாதிரியே உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே சொல்லிவிட்டு மொட்டை மாடிக்கோ அல்லது பால்கனிக்கோ எங்கேயாவது வந்து போயிருங்க. போயிட்டு நான் சொன்ன மாதிரியே உங்கள் தலையை வந்து சுற்றுங்க. நீங்கள் இப்படி சுற்றும்போது கிழக்கு பக்கம் ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி நின்றுக்கணும், சரிங்களா? நின்றுட்டு இது மாதிரி சுற்றிட்டு திசைக்கு 2ஆக நீங்கள் அந்த மிளகு வந்து தூக்கி போட்டுடலாம். கிழக்கில் 2, மேற்கில் 2, வடக்கில் 2, தெற்கில் 2, இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு தூக்கி போட்டுடலாம். இப்படி தூக்கி போடும்போது இது வந்து எங்களுடைய மொட்டை மாடியிலே தானே இருக்கும், பால்கனிலே தானே இருக்கும், பரவாயில்லையே அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி அது அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு நீங்கள் கூட்டி தள்ளுவீங்க இல்லையா, அப்போ நீங்கள் அப்படியே தூக்கி டஸ்ட்பினில் போட்டு அப்படியே வந்துட்டு டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். இன்னுமே உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இந்த 4 தெரு வந்து சந்திக்கும் இது 4 பக்கம் பார்த்திங்கன்னா ரோடு இருக்கும். அதில் அந்த மாதிரி ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு ஓரமாக போய் நின்றுக்கோங்க, சரிங்களா? ஏதாவது ஒரு ஓரத்தில் போய் நின்றுட்டு இப்போது நைட்டு நேரம் போனீங்கன்னா அங்கே ஒன்றும் பெருசாக உங்களை யாரும் கவனிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அப்படியே சைலண்ட்டாக ஒரு பக்கம் நின்று இந்த மாதிரி சுற்றிட்டு அந்த 4 ரோட்லேயும் இந்த பக்கம் 2 அந்த பக்கம் 2 இப்படி கூட நீங்கள் வந்துட்டு தூக்கி போட்டு வந்துடலாம். நம்மளுடைய வீட்டில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அம்மா பாட்டி இவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் வந்து திருஷ்டி கழிச்சிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை கூட திசைக்கு ஒன்றா தூக்கி போடுவாங்க இல்லையா? 4 ரோடு சந்திக்கும் இடத்துல வந்துட்டு தூக்கி போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்துட்டு இந்த மிளகு வந்து தூக்கி போடுறோம். இப்படியும் வந்துட்டு நம்ம டிஸ்போஸ் பண்ணலாம். நான் ஏற்கனவே மிளகு வச்சு உங்களுக்கு நிறைய பரிகாரம் வந்து சொல்லியிருக்கிறேன். ஒன்று ஒன்றுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் வந்து வரும். இதில் என்ன பெருசாக இருக்க போகுது அப்படின்னு வந்து நினச்சிக்காதீங்க. அந்த சொல்லக்கூடிய மெத்தட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு சக்தி வந்து உண்டு. நமக்கு எது சூட் ஆகுதுன்னு வந்து தெரியாது. இப்போ நேற்றும் பார்த்தீங்கன்னா மிளகு பரிகாரம் தான் சொல்லியிருப்பேன், இப்போவும் பார்த்தீங்கன்னா மிளகு பரிகாரம் தான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அது வேறு முறை, இது வேறு முறை. ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமாக நமக்கு ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஒரு சிலது கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், ஒன்று ஃபாஸ்ட்டாக கொடுக்கும். ஆனால் எது நமக்கு செட் ஆகுதுன்னு வந்து நமக்கு தெரியாது. நம்ம செஞ்சு பார்த்தா தான் வந்து தெரியும். ஏன்னா ஒருத்தங்களுக்கு இப்படி தூக்கி போட்டாவே வந்து நல்ல ரிசல்ட் கிடச்சிரும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அது எரிச்சாதான் வந்து பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இரவு முழுக்க அதை நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு அப்போவே அதை யூஸ் பண்ணுற மாதிரியெல்லாம் இருக்குது. நிறைய பரிகாரங்கள் வந்து இருக்குதுங்க. சித்தர்கள் பார்த்திங்கன்னா நிறைய பரிகாரங்கள் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து வித்தியாசம் வரும். ஆனால் ஒவ்வொன்றுமே அற்புதமான பலனை கொடுக்கும். இப்போ நேற்று நான் சொன்ன மிளகு பரிகாரத்தை செய்கிறவங்க இதையும் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் அப்படி பண்ண வேண்டாம். மிளகு வச்சு ஏதாவது ஒன்று செஞ்சீங்கன்னா போதும். ஒன்றா வந்து நேற்று போட்டதை செய்யுங்க, இல்லைன்னா இன்றைக்கி நான் சொன்னதை வந்துட்டு செய்யுங்க. ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், நல்ல பலன் நிச்சயம். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.